வணக்கம் சொந்தங்களே, நாங்கள் இன்றைக்கு ஒரு முக்கியமான இடத்துல நிற்கிறோம். முக்கியமான இடம்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ பார்க்குற இடம் எல்லாமே ஒரு ரம்மியமான இடம். எல்லா இடமுமே வந்து சும்மா பச்சை பசையிலன்னு சும்மா அந்த மாதிரி இருக்குது. என்னடா இவன் இப்படி ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறான்னு பார்க்குறீங்களா? ஒன்றுமில்ல, வாங்க போய் பார்ப்போம். வணக்கம், எப்படி இருக்கிறியா?
வணக்கம். பரவாயில்லை
சுகமா இருக்கிறியா? அப்ப என்ன தொழில் அப்படி போகுது?
பரவாயில்லை.
பரவாயில்ல, நல்லா போகுது. இப்போ இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி ஒரு என்ன சொல்றது, பிரம்மாண்டமான இடம், கண்ணை கவர்ற இடம்னு சொல்லி சொல்லலாம், கண்ணை அல்லது கொள்ள கொள்ள இடம்னு கூட சொல்லலாம். சரி, அப்படி ஒரு அழகான இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அப்போ இதுல முக்கியமா என்னன்னு சொல்லி சொன்னா, அப்போ இன்றைக்கு வாழை செய்கை தொடர்பாகத்தான் இப்போ எங்களோட நேயர்களுக்கு தரப்போறோம். இப்போ இந்த வாழை எப்படி செய்கிறது, வாழையினூடாக என்னென்ன பிரியோசனத்தை நாங்கள் பெறுறோம், அல்லது இந்த வாழையினூடாக நட்டப்படுறோமா, அல்லது இதனூடாக இன்னும் எங்களோட வாழ்வாதாரத்தை மேற்கொள்ள போகிறோமா, அல்லது இன்னும் செழிப்பாக எங்களோட விவசாயத்தை செய்யக்கூடிய மாதிரி இருக்குமான்ற இந்த விஷயத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். முக்கியமான விஷயம் சொன்னால், இப்போ நான் காற்றால் வந்து ஆள் வந்து சின்ன ஆகணும், ஆனால் சரியான ஒரு காரியம். அதை தான் சொல்லுவாங்க, இந்த கடுகு சிறிதுன்றாலும் காரம் பெருசுன்னு சொல்லி. அப்படியான ஒரு ஆள் தான் கிட்டத்தட்ட இந்த விவசாயத்தில் 20 வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால், மிக அனுபவமானால், சும்மா ஆள் வேலை செய்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா நெருப்பு மாய தனிப்பார். ஆனால் அந்த அளவு அவரும் நெருப்பு தான், அவரோட வேலையை நெருப்பு தான். இல்லை அப்படியா?
ம்.
அப்ப எல்லாம் நெருப்பு தான். சரி, அப்படியான ஒரு நெருப்பைத்தான் இப்ப கொண்டு வந்தா என்ன நெருப்புத்தின் பேர் என்னன்னா மைந்தன். அப்ப நெருப்பு மைந்தன் அப்படியா? சரி, மைந்தன் சொல்லுங்க, இந்த இடத்துல அப்ப நீங்க பொதுவா என்ன சொன்னீங்க, வாழையத்தான் விரும்பி செய்றீங்க. இப்ப ஏனைய பயிர்கள் செய்திருந்தாலும் வாழை தான் வந்து உங்களோட பிரதான நோக்கமாக செய்து கொண்டு வாரீங்க. சரி, அதுலயும் குறிப்பா வந்து இந்த கவண்டிஸ் இனம் என்ன, அப்ப இந்த கவண்டிஸ் இனத்தை தான் செய்து வர்றீங்க. இந்த வாழை தொடர்பா அல்லது இந்த கவண்டிஸ் இனம் தொடர்பாகத்தான் நான் இப்ப பார்க்க போறோம். இந்த வாழையை எவ்வளவு காலமா நீங்க முதல்ல சொல்லுங்களேன், எவ்வளவு காலமா இந்த நீங்க விவசாயத்துல ஈடுபட்டு வாரீங்க சொல்லி?
நான் படிப்பு முடிச்ச வச்சே விவசாயத்துக்குள்ள இறங்கிட்டேன். அம்மா அப்பா என்ன தொழிலுக்கே நாங்களும் இறங்கிட்டேன்.
அம்மாவை உங்களோட பரம்பரை தொழிலே தான். சரி, அப்ப பரம்பரை பரம்பரையா வந்தால்தான் மைந்தன். சரி, மைந்தன் சொல்லுங்க, இப்ப என்னன்னு சொன்னா இந்த கவண்டிஸ் இனம் அப்ப வச்சிருக்கிறீங்க. இந்த கவண்டிஸ் இனத்தை இப்ப என்னத்துக்காக வேண்டி அப்ப நீங்க விரும்பி செய்றீங்க?
இது வந்து எங்களுக்கு மற்ற வாழைகளை விட கொஞ்சம் குறுகிய காலத்தில் அறுவடை செய்யக்கூடியது. மற்றது நாங்கள் எவ்வளோத்துக்கு எரு போட்டு நீர் பாய்ச்சிறோமோ அவ்வளோத்துக்கு எங்களுக்கு வந்து வருமானத்தை தரும்.
அந்த அளவு பிரியோசனத்தை தரும். சரி, அதாவது ஏனைய வாழை இனங்களை விட, அதாவது கப்பல் இருக்கு, கதலி இருக்குது, மொந்தன் இருக்குது, ஏன்னா இதரைய மொந்தன்னு சொல்லிவிடும், கறிவாழை இருக்குது. இப்படி பல வகையான வாழை இனம் இருந்தாலும் அதுல வந்து வருமானத்தை ஈடு, அப்ப குலையை பார்த்தாலே தெரியும், அப்ப நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கான்னு நினைக்கிறேன். வருமானத்தை ஈட்ட தரக்கூடிய ஒரு இனமாக இந்த கவண்டிஸ் இனம் இருக்குது. சரி, இந்த கவண்டிஸ் இனத்தின் செய்கை எப்படி, என்ன மாதிரி இது, எந்த அளவு ஆழத்துல கிடங்கு வெட்டுறது, அதுக்கு என்ன பசலாகிறது, அது சம்பந்தமா இருக்கா சொல்லுங்களேன்.
நாங்கள் முதல் வாழை போடேக்க 7க்கும் 7.5க்கும் போட்டுருவோம்.
ம்
நாங்கள் நீளம் 7.5ன்னு சொன்னால் அகலம் 7 போடுறது.
ம் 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 ம்
போடக்க கிடங்கு வெட்டுறது வந்து 1.5 அடி தாழ்வம் இருக்கணும்.
ம் ம்
சரியா சரி 1.5 அடி தாழ்வம் இருந்தால், அதாவது ஒரு முழம் இருந்தால், எல்லா டீப்பும் இந்த காற்று மழைக்கு சரிக்குதான்னு பண்ணுறக்காண்டி ஒரு ஒரு முழம் போடுவோம்.
ம் ஒரு முழம். ஓ ம் ம் ம்
போட்டுட்டு சரி நாங்கள் எல்லாம் வாழையில
ஒரு முழம் நிலத்துல வெட்டி எடுக்கணும்.
நிலத்தில் தாழ்வ ஒரு முழ தாழ்வத்துக்கு கிடங்காக்கி அதில் வைக்கணும்.
கிடங்காக்கணும். ம் ம்
வைக்க வைக்க நாங்கள் வந்து குப்பை போட்டு உரம் போட்டு வச்சா ஓ ஓ
ஆரம்பத்துல குப்பை தான் போடுறீங்க, குப்பைக்கு மேலதான் நீங்க எருவா போடுறீங்களோ?
குப்பை போட்டு தண்ணியும் விட்டு வச்சோம்னு சொன்னால் அந்த வாழை வந்து நல்ல இதாக வரும்.
சரி, எத்தனை நாளைக்கு அப்புறம் நீங்க குப்பையை போட்டு அதுக்கு எருவை போட்டு தண்ணி போடுறீங்க? இல்லாட்டி குப்பையை போட்டுட்டு தண்ணியை விடணுமா?
உடனே தண்ணியை குப்பையை போட்டு தண்ணியை விட்டுட்டு உடனே தாக்க தண்ணி வச்சு விட்ட டாட்டா இந்த வாழை வந்து இதாக வரும்.
ஓ இல்ல, குப்பையும் எருவும் போட்ட உடனே வாழையை அப்படி நடணுமா இல்லாட்டி?
அப்படி தண்ணியை விட்டு உடனே நடலாம், எந்த மாற்றம் இல்லை.
ம் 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 இறக்கிறன்றது.
மற்ற வாழையில் நாங்கள் வெயிட் பண்ணி வைக்கலாம். இதுக்கு மூன்றுக்கு மூன்றாம் நாள் தண்ணி விட்டே ஆகும்.
ம்
அதாவது இந்த தண்ணி விட்டே ஆகும்.
3 நாளைக்கு ஒருக்கா தொடர்ச்சியா தண்ணி விடணுமா? என்னத்துக்கு அப்படி மற்ற வாழைகளுக்கு ஒரு கிழமைக்கு ஒருக்கா விடுறேன்னு தான் சொல்றவே, அப்ப இதுக்கு ஏன் இந்த 3 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடுறீங்க?
அதான் இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இதுக்கு வந்து பசலையும் ரெப்பும் நீர்ப்பாய்ச்சலும் தான் இது. அப்போ அவ்வளோத்துக்கு நாங்கள் விதன்றோமோ அவ்வளோத்துக்கு அந்த அளவுக்கு எங்களுக்கு வீரியத்தை தரும்.
பசலையை போடுறோமோ அந்த அளவுக்கு வீரியத்தை தரும். சரி, இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. அப்ப இது நீங்க இயற்கை பசலையை மட்டும் தான் பாவிக்கிறீங்களா இல்லாட்டி செயற்கை யூரியா அது இது செயற்கை முறையிலான?
செயற்கை பயலை பாய்க்கிற குறைவு, இயற்கை பயலை பாய்க்கிற நாங்கள்.
ம்
ஆனால் இப்போ இந்த வாழைக்குலையெல்லாம் இன்னும் பெருசாக வரும், நல்ல காயும் திரட்டி வரும்.
ம்
இப்போ எருவிலியல்லோ, எருவிலியால் எரு நாங்கள் வரியம் வரியம் போடலாம் இருக்கு.
ம் எருவுக்கு என்ன விலை கூடவா இல்லாட்டி என்ன பிரச்சனை? எரு தட்டுப்பாடா?
எரு இப்போ எரு விலை கூடிடுதல்லோ. எரு இப்போ 1.15 பறிக்கணும் ஒரு லோட்டு.
ஆஹாஹா. ம்
அப்போ ஒரு லோட்டு 1.15 பறிக்க அது இப்போ இந்த அள்ளி கொட்டுறதுக்கு 10,000 12,000 கேட்கணும்.
ம்
இப்போ இந்த வாழைக்கும் எப்படி சராசரி இந்த வாழையை மட்டும் 5 லோட்டு எரு வேணும்.
ஆஹாஹா.
அப்போ எருவுன்ற இதால் தான் நாங்கள் பின்ன ரெண்டா அளவாக பறித்து அளவாக போடுறபடியே அந்த அதுக்கேற்ற இதை வருமானத்தை தருது. இப்போ நாங்கள் சரியான வீரியத்தில் போடுவோமா இருந்தால் சரியான வீரியமாக எங்களுக்கு பயன் தரக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் ம் ம். சரி, இதுல ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னா, இந்த வாழை குலை பெருக்கணும்னா இப்ப சிலர் சொல்லினோம், யூரியா வச்சு கட்டணுமா இல்லாட்டி எது அல்லது பச்சை சாணத்தை அப்படி வச்சு கட்டணும். இதுல ஏதாவது உண்மை இருக்கா இல்லாட்டி?
எப்பயும் வந்து நாங்கள் பசலை போடுறத வந்து அடியால் வந்து தான் இங்கே ஒன்று ரக்க மொழியை இங்கே இருந்து மீட்டல் எடுக்க மாட்டோம்.
ம்
ஒரு அளவு மீட்டலில் எந்த பசலையும் எடுக்கா.
ம் ம்
அப்போ நாங்கள் இந்த அடியில் போடுற பசலை தான் இங்கே வந்து சேரும்.
ம்.
எப்பயும் ரிட்டர்ன் பண்ணி பசலை எடுக்க அது சும்மா ஒரு இது மனத்தத்துவமான கதையொழிய இப்போ எந்த காலத்துலேயும் வந்து வீரியமாக எங்கேயும் மீட்டல் எடுக்காது.
இல்ல பொத்திய உடைச்சிட்டு கட்டணும் எல்லாம் சொல்றேன் அதுல. ம் ம் அடியில இருந்தா ம்.
அடியில இருந்தால் எப்பயும் எங்களுக்கு வேற பார்க்க முடியும். நாங்கள் மீட்டரில் இப்போ அதாவது என்ன சொல்கிறது, நாங்கள் சாப்பிட்டா திருப்பி கைக்கினா திருப்பி சாப்பிட முடியாது இல்லை தானே?
ம். நிச்சயமா நிச்சயமா. ம்.
அதே மாதிரி தான் இதுவும்.
ம்.
சும்மா ஒருத்தர் தங்க மன நம்பிக்கையில சொல்லிவினோம்.
ம்.
நாங்கள் அடிப்பசல தான் வந்து வீரியை தரும்.
இதன் வீரியத்தை. சரி சரி, நிச்சயமா. சரி, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அதாவது நீங்க உங்களோட தோட்டத்தை பொறுத்தவரையில, அதாவது வாழை தோட்டத்தை பொறுத்தவரையில இதுல எத்தனை அடி வாழை நட்டுறீங்க நீங்க?
2 ஏக்கர் 2 ஏக்கர் 2 ஏக்கருக்கும் வந்து ஒரு ஏக்கர் வந்து 4000 கண்டு,
4000 கண்டு. அப்ப 2 ஏக்கர் 8000 வாழைக்குட்டிகள் இருக்குது.
8000 கண்டு தான். 8000.
அப்படி என்றால் இதுல ஒரு ஏக்கருக்கு 8000 வாழை வச்சிருக்கு. சரி, ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு செலவாகும், அதே நேரத்துல எவ்வளவு ஆதாயத்தை ஈட்டக்கூடிய மாதிரி இருக்கும் அண்ணா?
ஒரு ஏக்கருக்கு வந்து நாங்கள் அதுக்கு 5 லட்சம் செலவழிக்கிறோம்னு வைங்க. 5 லட்சம் செலவழிச்சா அந்த 5 லட்சத்தை நாங்கள் மீட்டெடுக்க அப்படி ஒரு இப்போ நான் ஒரு மிக்க போட்டால் ஒரு மிக்க எடுக்க இயலாது.
ம். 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 ம்.
இப்போ அடிப்படையாக தான் நாங்கள் வந்துட்டுருக்கோம்.
ம். ம்.
இப்போ இந்த வருஷம் 1 லட்சம் வந்தாட்டா அடுத்த வருஷம் 1 லட்சம் வந்துட்டுருக்கும்.
ம். ம்.
அதை விட இந்த ஏற்றுமதிகள் குறைபாட்டால் வாழைக்குள்ள இந்த விலை வீரியம் வந்து கொஞ்சம் இறங்கி கொண்டு போச்சுது.
ம். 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 ம்.
இப்போ ஏற்றுமதி வெளி இது வந்து இலங்கை யாழ்ப்பாணத்தில் வந்து அதாவது சாப்பிட்ற வீதம் குறைவாக தென்னிலங்கைலாம் அங்கே பக்கம் சாப்பிட்ற கூட அப்போ அங்கால ஏற்றுமதிகள் வந்து குறைஞ்சிடுது.
குறைவு. ஓ, தென்னிலங்கையெல்லாம் கூட சாப்பிட வேணும். ம். ம்.
இப்போ அதுவும் இந்த மழை இதால் புயல்கள் அடித்ததால் இன்னும் குறைஞ்சதால் அப்போ இந்த வாழைக்குள்ள இந்த விலை வந்து தாக்கமாக போச்சு.
ம். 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 தாக்கம். ம்.
அப்போ
அதான் நான் கேட்கிறேன், அதுல வருமானம் என்ன மாதிரி இருக்கும்னு தான் கேட்டேன்.
அதான் இப்போ நான் சொல்கிறேன், வருமானம் வந்து இப்போ வெயில் கிளைமேட்டில் வந்து சொன்னால் இந்த வாழைக்குள்ள வந்து இருக்காது.
ம். ம்.
இந்த சைஸ்லேயே வாழைக்குள்ள கிடக்க விடாம இருந்துச்சு.
ம். சாதாரண இந்த குலையை எவ்வளவுத்துக்கு கொடுப்பீங்க?
இந்த குலை வந்து நாங்கள் ஒரு 1500 விலைப்படும்.
1500 ரூபாயை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ கொடுக்க மாதிரி
சரி, நீங்க 5 லட்சம் ரூபாய் செலவழிக்கிறீங்க என்றால் அதுல எவ்வளவு எத்தனை லட்சம் ரூபாய் லாபத்தை கிட்டக்கூடிய மாதிரி இருக்கும்?
அது 5 லட்சம் செலவழிக்கிறோம்னா ஒரு அடி அந்த 5 லட்சம் எடுக்கல. இப்போ நாங்கள் அடிப்படையாக தான் படிக்கணும்.
ம்.
இப்போ எல்லா வாழையும் ஒரே சமமாக 6 8 மாதத்தில் குலை போடாது.
ம். ம்.
1 8 மாதம் செல்லும், சில நேரம் 1 10 9 மாதம் செல்லும்.
ம்.
அப்போ வந்து ஒருமிக்க வராதான் நான் வருமானம் எடுக்கலாம்னு சொன்னால் நாங்கள் 5 லட்சம் போட்டோம்னு சொன்னால் 10 லட்சம் வருமானம் எடுக்கலாம்.
ம்.
ஒரு அடியாக வருமானத்தை கையில்.
அதாவது இந்த கெவண்டிஸ் வந்து 6 மாதத்துல 6 மாதம் தொடக்கம் 8 மாதத்துக்குள்ள வருமானத்தை ஈட்டி தரும்னு சொல்றீங்க. சரி, அப்ப ஏனைய இனங்கள் இருக்கு, கதலி இருக்குது, கப்பல் இருக்குது, அதே மாதிரி இதர இருக்குது. அப்ப இந்த இனங்களை விட்டுட்டு அப்ப நீங்க மிக முக்கியமா இந்த கெவண்டிஸ் இனத்தை அதாவது உற்பத்தி செய்யறதா அல்லது நீங்க நட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன இருக்கு?
இப்போ கதலி வாழையில விட எங்களுக்கு வந்து இதில் செலவு குறைவு.
ம்.
இப்போ அதுக்கு நாங்கள் இரு போடத்தான் போகிறோம், நீர் பாய்ச்சத்தான் போகிறோம். இதுக்கு நீர் பாய்ச்சுற இரு போடுறது அதே மாதிரி தான் செய்ய போகிறோம்.
ம். ம்.
ஆனால் வந்து இதுக்கு வந்து வட்டெடுக்க தேவையில்லை.
ஆஹாஹா.
கதலி வாழைக்கு வட்டெடுக்கணும், இல்லாட்டி அந்த பாத்தி ஃபுல்லாக அப்படியே தாறு மாறெல்லாம் முளைச்சி கொண்டு இந்த இப்போ நாங்கள் இந்த குலை வெட்டினா பிறகு இந்த வாழை இந்த அடி இருக்குன்னு தானே, அடி வந்து அது இறக்காது.
வட்டெடுக்கிறண்டே என்னத்தை சொல்றீங்க அண்ணா? ஓ. ஓமாம் ஆமாம்.
அப்படி கிடந்தால் அதில் வந்து வேறு வேறு குட்டிகள் முளைச்சி அந்த பலனில்லா குட்டிகளை தான் முளைக்கும்.
ம். ம்.
அப்போ முளைச்சா அந்த குட்டியில் பிரியோனம் இல்லை.
ம். ம்.
அப்போ இதுக்காகிய மட்டம் விடையக்க தான் அது அதின் நல்ல மூச்சான திறமையான குலவே தரும்.
ம்.
இப்போ அதுக்கு பிரியோனம் இல்லாத குட்டியை விட்டால் அது வந்து எந்த பிரியோனமும் தராது.
ம்.
அது வளரும் மொழிய குளவும் போடாது.
ம். ம்.
சும்மா அந்த நில குட்டின்னு சொல்லி நம்ம இந்த நகரி இல்லை.
ம்.
அப்போ அந்த ஒரு பெரிய இதாண்டு இது இந்த
சரி, அப்ப இந்த வாழையில சாதாரண எத்தனை குட்டி விடணும் நீங்கள்?
1 2 விட்டாக்கா
1 2 குட்டியோட விட்டா தான் அந்த வாழை ஆரோக்கியமா வரும்னு சொல்றீங்க. ம்.
அதுக்கும் கூட விட்டாலும் வாழை மூச்சு வராது.
ஆ. ம்ஹ்ஹ்ம். சரி. அப்ப வாழைக்கு வந்து நிச்சயமா 2 குட்டியோட வந்தா தான் வாழை சரியான ஒரு பிரியோசனத்தை தரும்னு சொல்றீங்க. இருந்தாலும் நீங்க பொதுவாக ஏனைய பயிர்கள் இருக்கிறத இந்த வாழையை மட்டும் என்னத்துக்காக விரும்பி செய்றீங்க?
வாழை வந்து செய்கிறோன்னா எங்களுக்கு வந்து கூலி கூட வேணும்னா இப்போ இந்த கஞ்சல் அறுக்கிறது, இறைப்பு, எரு போடுறது அப்படி செய்ய பார்த்தா மற்ற சில்லறை பயிர் செய்ய வந்து உரம் போடணும், மருந்தடிக்கணும், மற்றது பொம்பளை கூலி வரும், மற்ற நீர் பாய்ச்சலாம் அது பாய்ச்சத்தான் வேணும்.
ம். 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 ம்ஹ்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
நீர் பாய்ச்சல் பார்க்க இது வந்து சில்ல மற்ற பயிரை விட எங்களுக்கு வந்து வாழை வந்து இலவான முறையில் செய்யக்கூடியதாக இருக்கும்.
ம்.
இப்போ இன்றைக்கு ரெக்காட்டில் நாளைக்கு ரெச்சாகலாம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
மற்றது அதை சில்லறை பயிர் அப்படி இல்லை, அந்த முறைக்கு 5 முறைக்கு ரெக்கணும்னா அந்த 5 முறைக்கு ரெச்சாகணும்.
ம்ஹ்ம்.
இப்போ இதுக்கு மருந்தடி இல்லை.
இந்த வாழைக்கு என்னென்ன நோய் தாக்கம் வருது? இல்லாட்டி அதுக்கு என்ன நீங்க ட்ரீட்மெண்ட் செய்றீங்க?
இதில் வந்து நோய் தாக்கமாண்ட
இந்த வெள்ளை பூச்சியோ ஏதோ ஒன்று சொல்லி அப்படி ஒன்று வருதல்லோ?
ஏன்
வெள்ளை பங்கஸ் பூச்சி ஏதோ.
அதுக்கு அது வந்து அந்த நாங்கள் இது இருக்குல்ல, இதுவரை வந்து இப்படி நீட் பண்ணி இதுவரை வந்து நீட் பண்ணி விட்டால் இந்த உறும்பாலாம் அந்த இது அந்த ஃபங்கஸ் மாதிரி பிடிக்கிறது, அதுபோல் வராது.
ஓ! வெட்டி விடுவோம். ஆஹா. ஆஹாஹா.
இப்போ இது வந்து இதில் முட்டி கொண்டு தான் இந்த காயில் கராவல் குடிக்கிறது.
ம். ம்ஹ்ஹ்ம்.
அப்போ இந்த கஞ்சலோல் நாங்கள் நீட்டாக ஒதுக்கி விட்டோம்னு அந்த காயில் அந்த நோய் தன்மை வராது.
ம். ம்ஹ்ஹ்ஹ்ம். அதுல வந்து அந்த எறும்பு தான் இதுக்கு மிக முக்கியமான இது. ரைட். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த தூவல் நீர்ப்பாசன முறையிலையும் வாழை செய்யணும். அதே மாதிரி அப்ப நீங்க இறைப்புல தான் செய்யறது. அப்ப இறைப்புக்கும் அந்த தூவல் நீர்ப்பாசன முறைக்கும் இடையிலான என்ன வித்தியாசம் இருக்குது?
இப்போ துவல் நீர் பாசனம் போட்டால்
ம்.
அதுக்காக பலன் அடையலாம்.
ம்.
இப்போ நாங்கள் வைக்கிறது வந்து ஒரு இதானது.
ம்.
துவல் நீர் பாசனம் போட்டால் எங்களுக்கு வந்து செலவு குறைவு.
ம்ஹ்ம். இல்ல ரெண்டுலயும் எது லாபத்தை கூடுதலா ஈட்டி தரும்?
துவல் நீர் பாசனம் லாபத்தை கொடுக்கும்,
அப்ப இதை விட தூவல் நீர்ப்பாசனம் பெட்டர்னு சொல்றீங்க. அப்ப இது ரெண்டுல அதாவது தூவல் நீர்ப்பாசனத்தை இதன்றாலையும் அப்ப இது இதன்றாலையும் அந்த வாழைக்கு சரியான முறையில தண்ணி போய் சேருதா?
சரியான முறையில் போச்சு.
ம்ஹ்ஹ்ம். ஆனால் செலவீனம் என்ன மாதிரி? தூவலுக்கு கூடவா இல்லாட்டி இதுக்கு கூடவா?
இதுக்கு தான் கூட அது வந்து அது
ம். தூவல் நீர் பாசனத்துக்கு செலவு குறைவா இருக்கும்.
செலவு குறைவு.
ம்ஹ்ஹ்ம்.
ஏண்டா ஃபிட் பண்ணி போட்டோம்னா பேருந்து எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
பேருந்து நாங்கள் வந்து மோட்டரை போட்டு ஒவ்வொன்றுக்கும் திருப்பி விட்டால் சரி.
ம். ம்ஹ்ஹ்ம். வாழையை பொறுத்தவரையில வாழைப்பழம் வந்து மனிதன் உடலுக்கு வந்து எவ்வளவோ ஆரோக்கியத்தை தார ஒரு பழ வகையா இருக்குது. அதே போன்று சொல்லிவினோம். அதே மாதிரி இந்த வாழை இலையில சாப்பிட்டா ஒரு அதாவது ஒரு மகிமை இருக்கும். அதாவது இந்துக்களுடைய சம்பிரதாயம் மகிமை இருக்குது. அதுல ஒரு சாப்பிட்டாலே ஒரு ஆசைன்னு சொல்லிவினோம். அதுல உண்மையும் இருக்கிறது தான். அதே நேரத்துல வாழைப்பொத்தியை பொறுத்தவரையில கல்லடசல் தொடக்கம் இன்னும் பல வருத்தங்களுக்கு உகந்த மருந்தா இருக்கு. அதே போல உங்களுக்கு தெரியும், இந்த வாழை தண்டு, வாழை மரத்துல இருக்கிற அந்த தண்டை அறுத்து போட்டு அந்த தண்ணியை குடிக்கிறதாலையும் கல்லடசல் சுகம் பெறும் என்றெல்லாம் இப்படியான விஞ்ஞான ரீதியான விளக்கங்கள் அல்லது ஆயுள் வேத வைத்திய ரீதியிலான விடயங்களும் இருக்குது. சரி, எது எப்படி இருந்தாலும் இந்த வாழை இந்த பயன்பாடு வாழை பொறுத்தவரையில இந்த இலையில இருந்து வாழை குலையில இருந்து பொத்தியில இருந்து எல்லாமே எடுக்கிறோம். இதெல்லாம் என்ன மாதிரி விற்கக்கூடிய மாதிரி இருக்கா உங்களுக்கு?
இல்லை வந்து அந்த திருவிழா டிகேஷன் மற்ற ஒரு கொண்டாட்டம்னு சொன்னால் இல்லை ஒரு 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 பிளேட்டில் வந்து 3 ரூபாய்க்கு வாங்கிடணும்.
ம் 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 ம்
அப்போ அதை நாங்கள் கறி எடுத்து கொடுக்கலாம்.
ம் ம் ம்
ஏன்னா வீணா புறையில் தானே அதை வெட்டி விற்று கொடுக்கலாம். மற்றது வாழை பற்றி வந்து இது சாப்பாட்டுக்கு உபயோகப்படுத்த முடியாது.
ம்
ஏன்னா இதில் வந்து கற்புத்தன்மை கூட.
ம் ம்.
இது வந்து ஆடு மாட்டுக்கு
கவண்டிஸ்னா மட்டும்தான் ஆடு மாட்டுக்கு. ரைட். நிச்சயமா இதுல என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், கதலியை பொறுத்தவரையில கதலியின் வாழை பொத்தியை வந்து நாங்கள் சாப்பாட்டுக்கு எடுப்போம். அதே மாதிரி இந்த கவண்டிஸ்ன்ற பொத்தியை பொறுத்தவரையில அது வந்து ஒரு வகையான கெப்புத்தன்மை அல்லது கசப்புத்தன்மை இருக்கிறதால அது வந்து சாப்பாட்டுக்கு உள்ள உகந்தது இல்லைன்னு சொல்லி மைந்தன் சொல்றார். சரி, இதுல வந்து அப்ப நான் நீண்ட நேரம் அப்ப உங்களை எல்லாரையும் இதுல மினக்கெடுத்த வழிக்கிடையில ஏன்னு சொன்னா இதுன்ற முழுமையான விஷயம் அப்ப எங்கட நேயர்களுக்கு போய் சேரணும். இந்த நாங்கள் ஒரு சொல்ற விஷயம்னு சொன்னால் அந்த விஷயம் சரியான முறையில போய் சேரணும்ன்றதுக்காக தான் இதுன்ற சகல விஷயங்களையும் இதுல உள்ளடக்கப்பட்டிருக்குது. பொதுவாக இந்த வாழை செய்க எப்படி செய்யணும், இந்த வாழையினூடாக எப்படியான வருமானத்தை ஈட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் இந்த கவண்டிஸ் இனம், இந்த கவண்டிஸ் இனம் ஏன் இங்க உற்பத்தி செய்யப்படுது, அதனூடாக எப்படியான வாழை அதாவது வருமானத்தை ஈட்டக்கூடிய மாதிரி இருக்கிறது, அதனூடாக எவ்வளவு லாபத்தை பெற்று வாழக்கூடிய ஒரு சூழலை எங்கட மக்கள் பயன்படக்கூடிய மாதிரி இருக்கும்ன்ற விஷயத்தை சொல்லியிருக்கேன். கடைசியா அண்ணன், அதாவது இந்த கவண்டிஸ் செய்வது தொடர்பாக நீங்க எங்கட மக்களுக்கு என்ன சொல்ல வாரீங்க? இந்த கவண்டிஸ் வாழை செய்வ இது தொடர்ச்சியா மக்கள் செய்யணுமா இல்லாட்டி இது தொடர்பாக உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
இது செய்யலாம், எந்த இதுவும் இல்லை. அதுக்காகிய முறையில் தடி கொடுக்கணும். இப்போ இந்த குலை சரிக்காமல் தடி கொடுக்கணும். அப்படி கொடுத்து செய்தால்
எதுக்கு இந்த குலை முறியாம முண்டு கொடுக்கணும்?
ஓ இல்லாட்டி அந்த சேதாரமாக தான் போகும்.
Right right. அப்ப மற்ற இனங்களுக்கு கொடுக்க தேவையில்லை கவண்டிஸ்.
காற்று மற்ற இல்லை, இதுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். அப்போ இது தடி நாங்கள் தடி கொடுத்தோம்னா இந்த குழியை நாங்கள் பாதுகாக்கலாம்.
ரைட். ஏன்னா இதுல வெயிட்டுக்காக வேண்டி தடி கொடுக்கணும் என்ன?
இந்த ம் ம் அப்படி இல்லை சின்னல்லே குலை ஓடுறதால அப்போ இது வந்து டப்புன்னு சரிக்கும் தானே.
ம் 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 ம்
அப்போ நான் தடி அப்படி கொடுத்து கட்டி விடுவோம்னு சொன்னேன் இந்த கூலியை நாங்கள் இந்த காற்றுக்கும் பாதுகாக்கலாம்.
ம் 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 ம்.
அது அப்போ தடி இந்த வாழை இந்த கொடுக்குறோன்னு சொன்னால் அவருக்கு முதல் வேணும் தானே.
நிச்சயம் நிச்சயம், கட்டாயம் கட்டாயம்.
ஓ அப்போ அதுக்கு எவ்வளோ முதல் வேணும், அதெல்லாம் நான் கொடுக்காதால அங்கே வாழை எவ்வளோ செய்யப்பட்டது.
ம் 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 ம்.
அப்போ அதுக்காக இதை செய்து அதுக்கு பலனாக எடுக்கலாம்.
ம். சரி, நிச்சயமா. ஏன்னு சொன்னால் இந்த வாழைகள் வந்து சேதம் இந்த மழை காலத்துல அல்லது இந்த மழை வெள்ளத்துல கூடுதலான சேதப்பட்டதற்கு காரணம் இந்த வாழைகளுக்குரிய சரியான வகையில முண்டு, அதாவது அந்த பாதுகாப்புக்கு கொடுக்குற அந்த தடி கொடுக்காதால சேதம் வந்திருக்கிறது. ஆனா அந்த தடி முண்டு கொடுத்திருந்தால் இந்த சேதத்தில இருந்து விடுபட்டிருக்கலாம் அல்லது இந்த சேதத்தை தவிர்த்திருக்கலாம்ன்றதை மகிந்தன் சொல்லியிருக்கிறார். சரி, நல்லது சொந்தங்களை, உங்களுக்கு சகல விதமான இந்த வாழை செய்கை தொடர்பான முப்பரிமாணத்துல சகல விஷயங்களையும் சொல்லியிருக்கிறோம். அதே போன்று உங்களோட இவ்வளவு பொன்னான நேரத்தை உங்களோட வேலையை விட்டுட்டு வந்து எங்களுக்காக எங்களோட சொந்தங்களுக்காக இவ்வளவு டைமையும் ஒதுக்கி உங்களோட பொன்னான வார்த்தைகளால உங்களோட அனுபவத்தை அதாவது இந்த வாழை செய்கை தொடர்பான அந்த விஷயங்களை சொன்னதுக்காக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நல்ல சொந்தங்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக, அதாவது இந்த விவசாய நிகழ்ச்சி மூலமாக இன்னும் இது மட்டும் இல்லை, இன்னும் பல விஷயங்களை நீங்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரி, ரசிக்கக்கூடிய மாதிரி, வியக்கக்கூடிய மாதிரி எல்லாம் இன்னும் பல நிகழ்ச்சிகளை தாரதுக்கு ரெடியா இருங்க. தொடர்ச்சியா எங்களோட இணைஞ்சிருங்க. அடுத்த இன்னும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மன்றா.